உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பிட்டர் கார்டு என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது பாகற்காய், தமிழிலே அதற்கு பெயர். இந்த பாகற்காயை சாறு எடுத்து அதனோடு வெந்தயம் சேர்த்து, அதாவது வெந்தயத்தை ஒரு பாத்திரத்தில் இட்டு அது மூழ்கும் அளவுக்கு பாவற்காய் சாறு விட்டு ஊற வைத்து, ஓரிரு முறை இப்படி ஊற வைத்து அதை வெயிலிலே காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு அந்தி சந்தி அரை தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே குடல் புண்களை ஆற்றக்கூடியதாக இந்த பாகற்காய் வெந்தய சூரணம் விளங்குவது மட்டுமல்லாமல் குருதியில் இருக்கின்ற சர்க்கரையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகவும் இது விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கிளியோம் விஸ்கோசா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நல்வேளை. இந்த நல்வேளை விதையை வேக வைத்தேனும் வறுத்தேனும் காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு இரண்டு முதல் நான்கு கிராம் வரையிலே இருவேளை தேனோடு கலந்து சாப்பிடுகின்ற நிலையிலே இது வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியது மட்டும் அல்லாமல் ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே உடலிலே ஏற்படுகின்ற வலி, விட்டுவிட்டு ஏற்படுகின்ற வலி, தசைப்பிடிப்பு, சுளுக்கு இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்கும். இந்த விதையை தேனோடு சாப்பிட்டாலும் சரி, அல்லது சுடுநீரில் இட்டு சிறிது உப்பு கலந்து சுவைக்காக அதை தீநீராக பருகினாலும் சரி, இந்த தசை வலி, உடல் வலி போகும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அஜீரணம் என்று வருகின்ற பொழுது வயிறு கெடுகிறது, செரிமான சீர்கேடுகள் ஏற்படுகிறது, பசியின்மை ஏற்படுகிறது, அல்லது மாந்த கழிச்சல் என்கின்ற நிலை ஏற்படுவது மட்டுமல்லாமல் உடலிலே லேசான காய்ச்சலையும் நாம் பெறுகின்றோம், உடல் வலி ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலையிலே நீம், அசாடிரச்சா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீம் வேம்பு.
வேப்பிலை, இந்த வேப்பம் கொழுந்து ஒரு அற்புதமான ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே ஜுரத்தை குறைக்கக்கூடியதாக திகழ்கிறது. டைஜஸ்டிவ் என்கின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. நம் முன்னோர்கள் இந்த வேப்பிலை கொழுந்தோடு அரை பல் பூண்டும் சிறிது சீரகமும் சேர்த்து அரைத்து அதை ஒரு துணியிலே மூட்டையாக கட்டி ஒரு பாலாடையிலே பால் ஊற்றி அந்த பாலிலே ஊற வைத்து குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, மூன்று மாத குழந்தைகள், நான்கு மாத குழந்தைகளுக்கு அந்த மூட்டையினுடைய சாரத்தை பிழிந்து ஊற்றுவார்கள். அதனாலே அந்த குழந்தைகளுக்கு பசியின்மை என்ற நிலை மாறி வயிற்று கோளாறுகள் போய் அவர்கள் நலமாக வாழ்ந்தார்கள். இப்போது இந்த வேப்பிலையோடு விட்டெக்ஸ் நெகுண்டோ என்று சொல்லுகின்ற நொச்சி, நொச்சி ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையை பெற்றிருக்கிறது. இது ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷநீக்கியாக விளங்குகிறது. இது ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரல்களை பலப்படுத்துவதாக திகழ்கிறது. ஒரு டையூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. இந்த நொச்சியினுடைய புகை ஒரு மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் என்கின்ற வகையிலே பயன் தருகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. இந்த வேப்பிலை நொச்சியோடு சுக்கு, மிளகு, சீரகம் சேர்த்து எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நொச்சி மற்றும் வேப்பிலையை பயன்படுத்தி வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய ஒரு மருந்து, மாந்தம், வயிற்று பொருமல், மார்பு சளி இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பந்துளிர், நொச்சி துளிர், சுக்கு, பூண்டு, கல்லுப்பு, ஓமம், சோம்பு, மிளகு. மிளகு ஒரு ஐந்து மிளகு, சோம்பு ஒரு கால் தேக்கரண்டி அளவு, நாட்டு பூண்டு ஒரு ரெண்டு பல். இது வரைக்கும் நம்ம லேசாக இடிச்சிடலாம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நீர் விட்டுட்டு இதோட நம்ம நசுக்கி வச்சிருக்க பூண்டு, மிளகு மற்றும் சோம்பு சேர்ந்த கலவையை நீர்ல இட்டு கொதிக்க வச்சிடணும். கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிக்கை ஓமம் சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிக்கை அளவு சுக்குப்பொடி. சுக்குப்பொடி, ஓமம், மிளகு, சோம்பு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கிறோம். இதோட நம்ம நொச்சி இலை, நொச்சி இலை நம்ம இந்த மாதிரி துளிர் இலைகளா எடுத்துக்கலாம்.
நொச்சி துளிரோட வேப்பந்துளிர், வேப்பந்துளிர் நல்லா காப்பர் கலர்ல இருக்க மாதிரி துளிர் இலைகளா எடுத்துக்கணும். கொஞ்சமா வேப்பந்துளிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு நாம கொஞ்சமா தேன் விட்டு வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு, மூன்று வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அப்படின்னா நம்ம இருபது எம்எல்ல இருந்து முப்பது எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். பெரியவர்கள் அறுபது எம்எல் வரைக்கும் இந்த கஷாயத்தை எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை இதை எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறத தடுக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். அவர்களுக்கு மாந்தம் ஆகாம பாத்துக்கும். மாந்தம் ஆகும் பொழுது அவர்களுக்கு வயிற்றுல உணவு சரியாமை ஏற்பட்டு அதனால சளி சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணை போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் இது செயல்படும். குழந்தைகளுக்கு வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்று பொருமல் இருக்கும் பொழுதும் நம்ம இந்த மருந்தை தயார் பண்ணி கொடுத்தோம்னா இமீடியட்டா அவர்களுக்கு ரிலீஃப் ஆகும். கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. மூன்று வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த மருந்து நம்ம பத்திலிருந்து இருபது எம்எல் அளவுக்கு அதோட கொஞ்சம் பால் சேர்த்து கொடுக்கலாம். மிளகு, சோம்பு, ஓமம், சுக்கு, கல்லுப்பு, பூண்டு, நொச்சி துளிர் மற்றும் வேப்பிலை துளிர் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது, வாரம் ஒரு முறை எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தா செயல்படும். சளி, மாந்தம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய மருந்தாவும், மார்பு சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சுக்கு, பூண்டு, சோம்பு, அதனோடு மிளகு, ஓமம், சுவைக்காக உப்பு, இவற்றோடு வேப்பந்துளிர், நொச்சி துளிர் இவை சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகுகின்ற நிலையிலே குழந்தைகளுக்கு இருபது எம்எல் அளவுக்கும் பெரியவர்களுக்கு அறுபது எம்எல் அளவுக்கும் இருவேளை பருகுகின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை வேறிருக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலே அகட்டு வாயு அகற்றியாக வயிற்றிலே சேர்ந்திருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே த பின்வாம் என்று சொல்லக்கூடிய கீரிப்பூச்சிகள், த டேப்பாம் என்று சொல்லக்கூடிய நாடா புழுக்கள், அஸ்காரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழுக்கள், இப்படிப்பட்ட புழுக்கள் அத்துணையையும் வெளித்தள்ளக்கூடியதாக இது விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு இம்முனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே இது நோய் எதிர்ப்பு சத்துவத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு டானிக்காக இந்த பானம் விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, நொச்சி, வேம்பு, அதனோடு பூண்டு, சோம்பு, மிளகு, ஓமம் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.